ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை, பிரச்சனையை பார், பிரச்சனை மாறும்னு ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பேதுருடைய அனுபவத்திலிருந்து ஆண்டவர் இன்றைக்கு பேச விரும்புகிறார். பேதுரு தபித்தாளை உயிரோடு கூட என்ன செய்தார்? எழுப்பினார். தபித்தாளை எழுப்புகிறதான அந்த ஜெபத்தை குறித்து அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் நாற்பதாவது வசனத்தில் பேதுரு எல்லாரையும் வெளியே போக செய்து முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி பிரேதத்துக்கு புறமாய் திரும்பி தபித்தாளே எழுந்திரு என்றான். அப்பொழுது அவள் கண்களை திறந்து பேதுருவை பார்த்து அமர்ந்தாள் என்று என்ன செய்யப்பட்டிருக்கிறது, சொல்லப்பட்டிருக்கிறது. நன்றாய் கவனித்தீர்களா? பேதுருடைய ஜெபத்திலேயே வெளியே போக சொல்ல வேண்டியவர்களை அவர் வெளியே என்ன செய்தார்? போக செய்தார். அதே போல நம்முடைய இருதயத்தில் காணப்படுகிற அவிசுவாசங்களை நம்ம இருதயத்திலிருந்து ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்? வெளியே போக செய்ய வேண்டும். அதே போல் ரெண்டாவது பேதுருடைய ஜெபத்தில் அவர் முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணினார். நம்முடைய ஆண்டவர் முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிற ஜெபத்தை கெத்செமனேயில அவர் கற்றுக் கொடுக்கிறார். அதே போல நம்முடைய வாழ்க்கையில் முழங்கால் படியிடுவது தான் ஒரு பலிபீடத்தை குறிக்கிறது. இந்த ஜெபம் நமக்கு தேவைன்னு சொல்லி ஆண்டவர் என்ன செய்கிறார்? எதிர்பார்க்கிறார். முழங்கால் படியிட்டு பிரேதத்துக்கு புறம்பாய் திரும்பி அப்படின்னா அங்கே பிரச்சனை என்ன பிரச்சனைனா, அங்கே தபித்தாள் மரித்தவளாய் இவளை குளிப்பாட்டி மேல் வீட்டறையில் வைத்திருக்கிறார்கள். எல்லாரும் அழுது கொண்டு நிற்கிறார்கள். ஆனால் இவன் மட்டும் பிரேதத்துக்கு புறம்பாய், பிரச்சனைக்கு என்ன நேராக பிரச்சனையை பார்க்கணும். நம்முடைய குடும்பத்தில் என்ன பிரச்சனைன்னு ஃபஸ்ட்டு பிரச்சனையை பார்க்கணும். நம்முடைய வேலையில், அதே போல் நம்முடைய காரியத்தில் என்னென்ன காரியங்கள் இருக்கிறதோ அதை நம்ம பார்க்கணும்னு எதிர்பார்க்கிறார். அந்த பிரச்சனையை பார்த்து அந்த பிரச்சனையை பார்த்து பேதுரு சொல்கிறார், தபித்தாளே எழுந்திரு என்று சொல்கிறார். பிரச்சனையை பார்த்து பேசுங்க, பிரச்சனையே பேசிக்கிட்டே இருக்காதீங்க. நிறைய குடும்பத்தில் பிரச்சனைக்கு காரணமே நீங்கள் தான், பிரச்சனை மாறாததுக்கு காரணமே நீங்கள் தான். ஏன் அப்படின்னா அந்த பிரச்சனையே, அந்த பிரச்சனைக்குரிய நபர்களையே, அந்த பிரச்சனையை குறித்து பேசி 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 பிசாசுக்கு இடம் கொடுத்து கொண்டிருக்கிறீங்க. அந்த பிரச்சனையை கொண்டு வருகிற ஆவியை பார்த்து என்ன செய்யணும்? பேசணும். இந்த மலையை பார்த்து நடு சமுத்திரத்தில் தள்ளுண்டு போய் என்று தன் இருதயத்தில் விசுவாசித்தார், சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடி என்ன செய்யும்? ஆகும்னு ஆண்டவர் சொன்னாரு. அப்ப மலையை பார்த்து அப்படிங்கிறார். பிரச்சனையை பார்த்து, வியாதியை பார்த்து, கடனை பார்த்து, பிரச்சனைக்குரிய மனிதர்களை பார்த்து, எதெல்லாம் மலை போல இருக்கிறதோ அதை ஃபர்ஸ்ட் பாருங்க, அதை பார்த்து பேசுங்க. பேசும்பொழுது மலை என்ன செய்ய நடு சமுத்திரத்தில் தள்ளுண்டு போயென்றால் அது அப்படியே ஆகும்னு சொன்னாரே, அதை தான் கர்த்தர் என்ன செய்கிறார் இன்றைக்கு உங்களுக்கு செய்ய கர்த்தர் என்ன செய்கிறார், ஆயத்தமாக இருக்கிறார். பேதுரு யோவானும் ஜெப ஆலயத்திற்கு என்ன செய்கிறார்கள், ஜெபிக்க ஒன்பதாம் மணி வேலைக்கு போகிறாங்க. அங்கே அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். அங்கே பிறவி சப்பானி பிச்சை கேட்க என்ன செய்கிறான், ஓ என்ன உட்கார்ந்திருக்கிறான். அவனை பார்த்து பேதுரு சொல்கிறது, என்னை நோக்கி பாரு அப்படிங்கிறான். அப்படின்னா பேதுருவை அவன் நோக்கி பார்த்தான், பேதுருவும் அவனை நோக்கி பார்த்தான். பிரச்சனைக்குரிய மனிதரை நோக்கி பார்த்தான், அவனுக்குள்ள காரியத்தை நோக்கி பார்த்தான். நோக்கி பார்த்து என்ன செய்ய, இயேசுவின் நாமத்தில் எழுந்து நட என்றால் அவன் அப்படியே நடந்தான். இன்றைக்கு எதெல்லாம் பிரச்சனையா இருக்குது, எதெல்லாம் நடக்காம இருக்குது, எதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில வேதனையை கொண்டு வருகிறது, அதை குறித்து இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுங்கள். இயேசுவின் நாமத்தை அறிக்கையிட்டு அதுக்கு என்ன செய்யணும், ஆண்டவருடைய வார்த்தையை கொண்டு அதுக்கு நீங்க கட்டளை கொடுக்கும்போது அது அப்படியே மாறும். சூழ்நிலைகள் மாறும், எல்லாம் மாறும். பிரச்சனையை பாரு. இன்னைக்கு உனக்கு அந்த பிரச்சனையை பார்க்காதபடிக்கு இருக்கிறதெல்லாம் மாற மாட்டேங்குது. பிரச்சனையை பாரு, பிரச்சனை மாறிடும்னு ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த தபித்தாளே எழுந்துருன்னு சொல்லும்போது அவ கண்ணை திறந்தா பேதுருவை பார்த்து உட்கார்ந்தாள். அதே போல அற்புதத்தை நீங்க இன்னைக்கு பார்க்க போறீங்க. இன்னைக்கு பிரச்சனை மாறப்போகுது. பிரச்சனையை குறித்து கட்டளையிட ஆயத்த மாட்டீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் மாற்றத்தை காண செய்ய போகிறார். ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பன், இந்த வார்த்தையின்படியே பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படட்டும். பிரச்சனையை பார்த்து பிரச்சனை மாறுவதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். God bless you all.